மாறன் சீரியலில் இன்றைக்கி தான் எபிசோடு இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீராவோட ஃப்ரெண்டு வந்து சூர்யான்னு ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை குடும்பத்து மேலே வந்து லைட்டாக டவுட் வர ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். அவங்க தான் கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறாங்க. வீரா வந்து அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு மண்டபத்துக்கு வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன் ஃபோட்டோ முன்னாடி வச்சு பார்த்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்க எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் என் மனசில் தான் ஒருத்தன் வந்து மாறன் தாலியோ கழுத்தில் கட்டாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாலியோடு சுற்றிக்கிட்டு இருக்கான். அண்ணா, எனக்கு இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறதுனே புரியலை. நீ மட்டும்தான் எனக்கு பக்கபலமாக இருந்து துணையாக வந்து நல்லது எனக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து பூ வந்து உழுவுது பாண்டியன் ஃபோட்டோவிலேருந்து. அதை உடனே தலையில் வச்சுக்கிறா. இவன் என்ன இவ்வளோ வேண்டிக்கிறா, ஒருவேளை வந்து மாறனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அண்ணன்கிட்ட வேண்டிக்கிறாளோ, அப்படிலாம் எதுவும் இருக்கக்கூடாது அண்ணா, எனக்கு சாதகமாக தான் வந்து நீ வந்து உதவணும், அவளுக்கு சாதகமாக எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு கண்மணி இங்கே வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் வெளியில் வராங்க. வந்தோடனே ஆட்டோ கிட்டக்க வந்து நின்றுட்டு ஆட்டோவை தடவி பொறுமையாக பார்த்துட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இனிமேல் இதெல்லாம் நான் ஓட்ட முடியாதுல்ல அப்படின்னோடனே, பரவாயில்ல நீ அங்கே போய் வந்து சந்தோஷமாக வாழ்ந்து தானே ஆகணும், அதுக்காக வந்து நீ ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு. ஏம்மா நீ வந்து நான் ஆட்டோ ஓட்டுறது வந்து கஷ்டப்படுறேன்னு நினச்ச காசுக்காக ஓட்டுறேன்னு நினச்சியா? இல்லவே இல்லைம்மா. ஆட்டோவில் போகிறப்ப வந்து அண்ணன் கூடயே அண்ணன் மடியிலேயே வந்து இருக்கிற மாதிரியும் அண்ணன் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரியும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாரு, அதுக்கு வந்து ஈடு இணையே கிடையாது. அதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன் தவிர மற்றபடிக்கு வேறு எதுக்காகவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. அம்மா இனிமேல் வந்து நான் உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்க முடியாதா, பேசாமல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமா அப்படின்னு சொன்னேன். என்னடி இப்படி சொல்கிற? ஆமாம்மா எல்லாமே சட்டு சட்டுன்னு அவசர அவசரமாக நடக்கிற மாதிரியே எனக்கு ஒரு தோணுது. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, நான் கொஞ்ச நாள் உங்கள் கூடயே இருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ, அப்படிலாம் இல்லை, 2 நாளில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மண்டபத்துக்கு போக போகிறோம், இப்போ பேசக்கூடாது இதெல்லாம், நீ வந்து கண்மணி மாதிரியே வந்து நீயும் அடிக்கடி வந்துட்டு போகலாம். அம்மா ராமச்சந்திரன் சார் ரொம்ப நல்ல டைப்புமா, ஆனால் இந்த குடும்பம் வந்து நம்மளை பற்றி எதுவுமே தெரிஞ்சிக்கல, எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பக்கம். சரின்னு மண்டபத்துக்கு இவங்க எல்லோரும் வந்து கிளம்புறாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் வந்து மாறன் வந்து கீழே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. வேலை செஞ்சிட்ருக்கப்ப எதுவுமே ரெடி பண்ணாமல் இருக்கப்ப பார்த்துட்டு மாறன் எல்லாருக்கிட்டையும் சத்தம் போட்டுட்ருக்காரு, என்ன மாப்பிள்ளையே வந்து எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃப்ளக்ஸு வந்து வைக்கிறதுக்காக வந்து ஆளுங்கள்லாம் அனுப்பி விட்ருக்காங்க. சரி உங்கள் இஷ்டம் போல் வைங்க அப்படின்னு வந்து மாறன் வந்து கண்டுக்காமல் விட்டுறாங்க. அந்த சமயத்தில் மாப்பிள்ளை குடும்பம் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஆர்த்தி எடுக்காமல் இருக்கிறதுனால ஆர்த்தி எடுக்கணும்னு வள்ளியை வந்து கூப்பிட்டோன்னா ஆர்த்தி எடுக்கிறாங்க. பக்கத்துலேயே போய் மாறன் வந்து நிற்கிறான். மாப்பிள்ளைக்கு ரொம்ப திருஷ்டி அதிகமாக இருக்கிறதுனால எடுத்து விடு அப்படின்னோடனே எடுத்து விட்டுட்டு மாறனே காசு போடுறாங்க. 2 பேருக்கும் வந்து நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. வச்சு விட்டுட்டு உள்ளே வந்தோடனே ராகவன் கிட்டேயும் தம்பிக்கிட்டேயும் வந்து பொறுப்பு இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டு இந்த பக்கம் மாப்பிள்ளைக்கு 1000 வேலை இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு விளக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, யாரை நினச்சிட்டு இருக்க அப்படின்னா வீராவை தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே இதே மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கண்மணி வந்து வீரா வளைச்சிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து மாறனும் கீழே வந்ததுக்கப்புறம் ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுக்கிறது யாருன்னு பார்த்தா வீராவோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து ஏற்கனவே வந்து நிறைய கல்யாணத்தில் வந்து மாப்பிள்ளை யாராவது சரியாக இருக்காங்களா இல்லையான்னு விசாரிச்சுட்டு பல கல்யாணத்தை நிப்பாட்டினவங்க, நல்லவங்களாக இருக்காங்க ரொம்ப. அதுக்கப்புறமேட்டு தான் ஆரத்தி எடுத்ததை பார்த்தோன்னா, என்ன நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்க, நான் எப்போ வருவேன்னு உனக்கு தெரியாதுல்ல, சர்ப்ரைஸாக தான் வந்தேன், சரி காசு போடு அப்படிங்கிறப்ப மாறன் வந்து இந்தாங்க காசு, நம்ம கல்யாணத்துக்கு வீரா நான் போடாமல் வேறு யார் காசு கொடுக்க போகிறா அப்படின்ட்டு லைட்டாக வீராவை பார்த்து கண்ணடிக்கிறாங்க மாறன். அந்த பக்கம் வந்து இல்லை சும்மா பொதுவாக அவன் தான் கல்யாணம் நடத்திக்கிட்டு இருக்கான் அதுக்காக சொன்னான் அப்படின்னோடனே சரின்ட்டு இங்கே வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு வந்து விசாரிக்கிறாங்க, ஆமாம் இந்த குடும்பம் வந்து எப்படி இவ்வளோ அவசர அவசரமாக வந்து நீ கல்யாணம் பண்ணுறியே, ஏதாவது காசு ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கேட்கல, ரொம்ப நல்ல குடும்பம் அப்படின்னு வீராவோட அம்மா சொல்லிகிட்டு இருக்கப்ப எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கே, சரி விசாரித்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வர்றப்ப மறுபடியும் வந்து இங்கே சூர்யா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன ஓ நீங்கள் வெளில வந்திருக்க மாட்டீங்களே அப்படின்னா, நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம், வந்தோன்னே ஒன்று உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு. சரி சரி அடுத்ததுக்கு வந்து அடுத்த ரவுண்டு வந்து உங்களை உள்ளே அனுப்புறதுக்கு நான் ஏதாவது வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னோடனே, அதுவா போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்னா அந்த மாப்பிள்ளை சரியில்லைன்ட்டு கல்யாணத்தை நிப்பாட்டினல, அதுக்காக வந்து எனக்கு வந்து வம்புழுக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே. சும்மாவே வந்து இவ வந்து சூர்யா வந்து பயங்கரமாக விசாரிப்பாள், இதில் வந்து எல்லோரும் சபை முன்னாடி வேறு இவ்வளோ வந்து சீரெல்லாம் வைக்க போகிறோம், அவள் என்ன பண்ண போகிறாளோ அப்படின்னு வந்து கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து வீரா வேறு இருக்கா, இவங்க ரெண்டு பேரையும் எப்படி சமாளித்து நான் வந்து கல்யாணத்தை நடத்த போகிறேன்னே தெரியல அப்படின்னு கண்மணி வந்து லைட்டாக பயந்துட்டு இருக்காங்க. அதோட வந்து இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.